வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வாழ்க வளமுடன். வாழ்க இறைநிலை, வாழ்க பிரபஞ்சம், வாழ்க வையகம், வாழ்க வளம், வாழ்க வளமுடன். நண்பர்களே, மிக்க மகிழ்ச்சி. முதல்ல எல்லோருக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றி. இந்த மகளிர் தின நிகழ்வு நம்ம ரொம்ப சிறப்பா கொண்டாடி இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறேன். நிச்சயமா அதுல ரொம்ப குறிப்பா நிறைய பெண்மணிகளுக்கு இந்த விருது வழங்குறதுக்கான ஒரு வாய்ப்பு சூழலை நீங்க ஏற்படுத்தினதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதுல கூட நம்ம எவ்வளோ பேர் அதிகப்படியா நண்பர்களுக்கு அந்த வாய்ப்பு கொடுத்துருக்கிறீங்கிறது கூட சொல்லணும்னு நினைக்கிறேன் நான். அதுல அந்த ஃபில்டர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிரும்மா. அதாவது 5-5 பேரை நம்ம நேம் பதிவு பண்ண சொன்னோம் இல்லையா, அந்த ஃபார்ம்ல நீங்க ஒரு ஃபில்டர் மட்டும் கொடுத்தீங்கன்னா யார் யார் எவ்வளோ எவ்வளோ பேரை சொல்லியிருக்காங்கிறது தெரியும். அதுல யார் ரொம்ப அதிகமா சொல்லியிருக்காங்களோ அவங்களுக்கு ஒரு பாராட்டு நிச்சயமா சிறப்பாக கொடுக்கலாம். ஏன்னா அதுல நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, நாங்க நிறைய பேர் கூட பேசுறப்போ அவ்வளோ சந்தோஷமா அதை ஃபீல் பண்ணாங்க, உண்மையாலுமே ரொம்ப ஒரு உணர்வுபூர்வமா இருந்தது அப்படிங்கிறத நிறைய பேர் எனக்கு கூப்பிட்டு சொன்னாங்க. நாங்க முதல்ல செய்யறப்ப கூட ஒரு மாதிரி யோசிச்சோம் இதுக்கு, ஆனா அதை செய்யும் போது செஞ்சதுக்கு அப்புறம் அதனோட பெனிஃபிட் வந்து உண்மையாலுமே வேற லெவல்ல இருக்குது அப்படிங்கிறத நிறைய பேர் பகிர்ந்துக்கிட்டாங்க. ஏன்னா அந்த அங்கீகாரம் அப்படிங்கிறது உண்மையாலுமே ஒரு முக்கியமான விஷயம். அது நம்ம எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லை. அப்போ நிறைய பேர் ரொம்ப வில்லிங்கா வந்து அந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுத்தாங்க, டீட்டெயில்ஸ் கொடுத்தாங்கிறத கேள்விப்பட்டோம். இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயம். நேத்தி கூட ஒருத்தவங்க பேசுறப்போ சாதனை பெண்ணுன்னா வேற யாரோ அப்படிங்கிறத நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இப்ப நாமளும் அதுல இருக்கிறோம் அப்படிங்கிறத உணர முடிஞ்சது அப்படிங்கிறத அவங்க தெரிவிச்சாங்க. அதனால ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம எல்லாரும் சேர்ந்துதான் இதை பண்ணியிருக்கிறோம்.
அதுக்காக எல்லாருக்கும் இந்த நேரத்துல மீண்டும் ஒரு முறை நன்றிகள், வாழ்த்துக்கள். நிச்சயமா நாம நினைச்சா எது வேணா பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. சரிங்களா? ஆனா மனசு வைக்கணும் இல்லையா? மனம் இருந்தால் மார்க்கம் உண்டுன்னு சொல்றது போல, அப்ப நம்ம ஒண்ணு நினைச்சா நம்மளால பண்ண முடியுது. சரிங்களா? அது ஒரே ஒரு நாள் காலையில பாத்தீங்கன்னா அந்த அன்னைக்கு 100 பேரோ என்னவோ தான் பேர் கொடுத்துருந்தாங்க. ஆனா அந்த அன்னைக்கு நைட்டு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2000 பேர் கொடுக்க முடியுதுன்னா நம்மளோட சக்தி அவ்வளவு இருக்குதுன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அந்த அளவுக்கு நம்ம இந்த சொசைட்டிக்கு நல்லது செய்யறதுக்காக ஒரு முயற்சி எடுக்கிறோம். நிச்சயமா இறையருளும் குருவருளும் நமக்கு எப்பவுமே துணை புரியும். சரிங்களா? சரி, அடுத்த சிந்தனைக்கு வந்துடுறேன். அதனால மகளிர் அப்படிங்கிறது தான் இப்போ இறை சாதனை மார்க்கமே பெண்களோட அணி தான் ஃபுல்லா செயல்பாட்டில் இருக்குது. ஆண்களோட பங்கு ஒரு 20% தான் இருக்கும். இப்போ அந்த அளவுக்கு நீங்க எல்லாரும் சிறப்பாக செயல்பட்டு இருக்கீங்க. நன்றி. இன்னும் பர்ஃபெக்ஷனா செயல்படுறதுக்கு முயற்சி பண்ணும். சரிங்களா? எப்பவுமே நம்ம உயர்வை நினைச்சு நம்மளை பெருமையா பட்டுக்கிறது தவறில்லை. ஆனா இன்னும் செய்ய வேண்டிய பணிகள் இன்னும் நமக்கு நிறைய இருக்குது. அதனால இன்னும் நம்மளை தகுதிப்படுத்தி கொண்டு அடுத்த நிலைக்கு நாம செல்வதற்கு ஒரு முயற்சி எடுக்கணும். சரிங்களா? சரி, அந்த விதத்துல இப்போ சிறப்பான செயல்பாடுகள் IAP 2 எனக்கு என்னன்னா 100% வரணும்னு எதிர்பார்க்கிறேன். அதைத்தான் திரும்ப திரும்ப நான் சொல்றேன். அது நீங்க தற்சோதனையா இருக்கட்டும் அல்லது வகுப்பா இருக்கட்டும். சரிங்களா? இப்ப நான் எப்படி சொல்றேன் அப்படின்னா, இப்ப டெய்லி நீங்க வந்து வகுப்பு நடத்தணும் அப்படின்னா நீங்க கண்டிப்பா வந்துருவீங்க இல்லையா? இன்னைக்கு தற்சோதனை நான் டெய்லி நடத்துறோம் அப்படின்னா கண்டிப்பா வந்துடுறோம். அப்போ மற்றவங்க நடத்தி நாம கேட்கறதா இருக்கிறப்ப தான் ஆப்சண்ட் அதிகமாகும். இப்ப நம்ம அந்த இடத்த கொஞ்சம் ஃபில்லப் பண்ணி நாம தான் ரெகுலரா நடத்துற மாதிரி நீங்க மைண்ட்ல கொண்டு வந்துருங்க. சரிங்களா? அப்போ அது 100% வர்றதுக்கு அது ஒரு வாய்ப்பாக இருக்கும். பயன்படுத்துங்க. சரிங்களா? நம்ம தான் ரோல் மாடலா இருக்கணும்னு சொல்றோம் நம்ம IAP 2 IAP 3க்கு.
In 600 meters, slight left toward service road.
இப்போ அந்த இடத்துல நம்ம எந்த அளவுக்கு IAP 1ஓட செயல்பாடு இருக்கணுங்கிறத நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஓகே அம்மா, இது திங்கட்கிழமை மீட்டிங். இதுல IAP 2, 3 எல்லாம் வந்திருக்காங்க. ஸ்ட்ரென்த் அதிகமா இருக்கிற மாதிரி தெரியுது.
Slight left toward service road.
ஐயா இன்சார்ஜஸ் எல்லாம் வர சொல்லிருக்கீங்க ஐயா. ஐஏபி 2ல இல்ல.
இந்த திங்கட்கிழமைக்கு வர சொல்லியிருக்கிறேனா?
ஆமாங்க ஐயா.
அப்படியா? Okay okay. இப்ப இதுல ஐஏபி 2 பத்தியும் பேசுறீங்களா?
2 பத்தி பேசுறதெல்லாம் இல்லைங்க ஐயா.
அப்ப அவங்களுக்கு
அடுத்து அவங்க வர இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு அந்த நிகழ்வுகள்லாம் என்ன எப்படின்னு தெரியட்டும், நீங்க இன்சார்ஜஸ்க்கு சொல்லுங்கன்னு சொன்ன மாதிரி சொன்னீங்க ஐயா.
Okay okay okay. அப்ப இதுல ஐஏபி 2 பத்தியும் கொஞ்சம் பேசிருங்க, அவங்கள வர சொல்லிட்டு.
சரிங்கய்யா.
எதுவும் பேசாம இருக்கிறத விட ஐஏபி 2லயும் என்ன நடக்குதுங்கிறத கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு அந்த ரெகுலர் கிளாஸஸ் கொஞ்சம் குறைஞ்சிரும் இல்லையா?
ஆமாங்க ஐயா.
அதனால
இப்ப இனிமேல் அவங்களும் இதே மாதிரி மதிப்பெண் எல்லாம் போட ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களும் அப்போ மீட்டிங்ல வந்து சொல்ல வேண்டியதானங்கய்யா வரும். இப்ப நம்ம காலையில 2 கிளாஸ் கொடுக்குறோம்ல, அப்ப அவங்க அதுல மதிப்பெண் போட்டு அவங்களும் இந்த மீட்டிங்ல தான் வந்து சொல்ல மாதிரி வரும் இனிமேல்.
ஆமா ஆமா. Okay okay. ஆமாம்மா, அதை நம்ம இம்மிடியட்டா ஸ்டார்ட் பண்ணிடுவோம். சரியா? அடுத்த வாரமே கூட எல்லாம் சொல்ற மாதிரி கூட நம்ம ஏற்பாடு பண்ணிக்கலாம்.
சரிங்கய்யா.
இப்ப இன்னைக்கு வந்து
ஐயா,
600 meters, slight right.
நாளைக்கு அவங்களுக்கு சொல்றேன்னு சொல்லியிருக்கோங்கய்யா. நாளைக்கு வகுப்புல நீங்க அவங்களோட அடுத்த கட்ட நிலைய சொல்றேன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமா நிலையை பற்றி பேசிடுவோம். நாளைக்கு 2 பேருக்குமே சொல்லிடுவோம். ஆனந்த யோகா பயிற்சி அண்ட் ஐஏபி 2 பேருக்குமே அவங்களுக்கு என்ன அடுத்த லெவல் ப்ரோக்ராம் சொல்லிடுவோம். சரி சரி சரி. ஓகே. நான் ஐஏபி 2ல இருக்கிறவங்களுக்கும் வாழ்த்துக்கள். சரிதானுங்களா? எல்லாரும் சேர்ந்து தான் நம்ம சிறப்பாக பண்ணியிருக்கிறோம். மகிழ்ச்சி மகிழ்ச்சி. சரி, இப்போ இன்னைக்கு ஒரு கவி விளக்கம். உள்ளத்தின் நிலை அப்படிங்கிறது அந்த கவி. சரிங்களா? உள்ளத்தினுடைய நிலை அப்படின்னு மகரிஷி அந்த கவிக்கு டாபிக் கொடுக்குறாங்க. கவியை ஷேர் பண்றேன். Okay.
Slight right toward National Highway 544.
அதாவது ஒரு மனிதனுடைய உள்ளம் எந்த மாதிரி இருக்குதோ அப்படித்தான் அவங்களுடைய வாழ்க்கை இருக்கும். வெள்ளத்தனை மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. இது நம்ம எல்லாரும் தெரிஞ்சு வச்சிருக்கிற ஒரு விஷயம். அப்போ
Continue on National Highway 544 for 33 kilometers.
ஒரு மனிதனுடைய வாழ்க்கை உயர்வதற்கு அவங்க செய்ய வேண்டிய முக்கியமான செயல் அவங்க உள்ளத்தினுடைய நிலை அவங்க உயர்வு நிலையில வச்சிருக்கணும் இல்லையா? சரி. அப்போ ஒரு மனிதன் அறிவு, ஒரு மனிதனுடைய அறிவு எவ்வவிதத்து உருவாகி வலுப்பெற்று உளதோ. இப்போ நம்மளுடைய அறிவு நாம் அது எந்தெந்த விதத்துல உருவாக்கி வலுப்பெற்று, அதாவது நம்ம என்னென்ன விதத்துல எதை பார்க்கிறோம், எதை கேட்கிறோம், எதை பேசுறோம், எதை உணர்றோம், எதை சிந்திக்கிறோம், இதெல்லாம் தான் அறிவு செயல்படும் நிலை. இதெல்லாம் நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். மனதினுடைய 10 படிநிலைகள். சரிங்களா? தேவை, உணர்ச்சி, முயற்சி, சரி உணர்ச்சி, தேவை, முயற்சி, செயல், விளைவு, அனுபவம், அனுபவம், ஆராய்ச்சி, தெளிவு, முடிவு. இல்லையா? அப்ப என்னன்னா, ஒரு மனிதனுடைய அறிவு எந்தெந்த விதத்துல நாம இயக்கி வச்சிருக்கிறோமோ, எந்தெந்த செயல்கள்ல, எந்தெந்த சிந்தனைகள்ல நம்மளுடைய அறிவை நாம செலுத்தி பயன்படுத்தி வச்சிருக்கிறோமோ, ஒரு மனிதனுடைய அறிவு எவ்வவிதத்து உருவாகி வலுப்பெற்று உளதோ அந்த திருநிலைக்கு ஏற்றபடி சிந்தை செல்லும். இப்ப ஆன்மீகத்தை பத்தி நீங்க அதிகமா கேட்கறீங்க, பேசுறீங்க, சிந்திக்கிறீங்க அப்படின்னா நம்மளுடைய சிந்தை எதை நோக்கி செல்லும்? நம்முடைய மனம், எண்ணங்கள் அதை நோக்கி தான் செல்லும். சரிங்களா? நல்லதை யோசிச்சு வச்சிருந்தோம், நல்லதை பார்த்து கேட்டு வச்சிருந்தோம்னா அதை நோக்கி செல்லும். தீயதை யோசிச்சு தீயதை பார்த்து கேட்டு சிந்திச்சுட்டு இருந்தோம்னா அது தீயதை நோக்கி செல்லும். இல்லையா? அப்ப நாம எதை நோக்கி செல்றோம் அப்படிங்கிறது எதை பொறுத்து இருக்குதுன்னா, நாம நம்முடைய அறிவை எந்தெந்த விதத்தை பயன்படுத்துகிறோமோ அதை பொறுத்து இருக்கிறது. இது ரொம்ப இம்பார்ட்டன்டான பாயிண்ட். அப்ப எனக்கு சிந்தை செல்ற வழியில தான் வாழ்க்கை செல்லுது இல்லையா? இப்ப வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னா சிந்தை நல்லா இருக்கணும். சிந்தை எதனால் உருவாக்கப்படுகிறதுனா அந்த அறிவு எந்தெந்த விதத்துல செயல்படுதோ அதை பொறுத்து உருவாக்கப்படுது இல்லையா? அப்போ அடுத்தது என்ன சொல்றாரு? செயல்களும் விளைவுகளும் பயனாய் காணும். இந்த சிந்தை செல்லும்னு சொல்லிட்டு இந்த சிந்தை செல்வதற்கு தகுந்தாற் போலதான் நமக்கு எண்ணம் இருக்கும், சொல் இருக்கும், செயல் இருக்கும் இல்லையா? அதுபடிதான் நம்ம எண்ணமோ சொல்வோம் செய்வோம். அப்ப இந்த எண்ணமோ சொல்லோ செயலோ நம்முடைய சிந்தைக்கு தகுந்தாற் போல செயலுக்கு வருது இல்லையா? அப்படி வரும்போது அதற்கான விளைவுகள் நம்மளுடைய பயனாக நம்ம அனுபவிப்போம். நல்லதா செஞ்சா நல்ல விளைவு, கெட்டதா செஞ்சா கெட்ட விளைவு. சரிங்களா? அப்ப செயல்களும் விளைவுகளும் பயனாய் காணும். வரு பயனை உணர்ந்து அறிவை வளப்படுத்தும் வழக்க பழக்கங்களால் மட்டும் மாறும். இந்த ஐந்தாவது ஆறாவது லைன் ரொம்ப ரொம்ப முக்கியம். வருபயனை உணர்ந்து அறிவை வளப்படுத்தும் பழக்க பழக்கங்களால் மட்டும் மாறும். இதை நீங்க மாற்றி அமைத்துக் கொள்ள விரும்புனா மாற்றி அமைத்துக் கொள்ளலாம். ஒரு சிலருக்கு சிந்தை தீய வழியில சென்று தீய எண்ணம் சொல் செயல்களாக மலர்ச்சி பெற்று அவங்க துன்பத்தை கூட அனுபவிக்கலாம். சரிங்களா? தீய விளைவுகளை அவங்க அனுபவிக்கலாம். பட் அந்த இடத்துல வருகின்ற பயனை உணர்ந்து என்ன வரப்போகுது, விளைவு என்ன வரப்போகுது அப்படிங்கிறத உணர்ந்து, வருபயனை உணர்ந்து அறிவை வளப்படுத்தும். நம்முடைய அறிவை நாம வளப்படுத்தி கொள்ளணும். அறிவை வளப்படுத்தக்கூடிய வழக்க பழக்கங்களால் மட்டும் மாறும். இப்ப ஒரு தவறான செயல், என்ன சொல் செயல் நம்ம கிட்ட நடந்துட்டு இருக்குது, அறிவு தீய வழியில போயிட்டு இருக்குது அப்படின்னா அதற்கான பதிவு வந்து, அதற்கான செயல் வந்து, அதற்கான விளைவு வரும். ஆனா நமக்கு என்ன விளைவு வரப்போகுது அப்படிங்கிறத சிந்திச்சு, இதை செஞ்சா இந்த விளைவு தான் வரும் அப்படிங்கிறத உணர்ந்து அறிவை நல்ல விதத்துல பயன்படுத்துறது. இதை பார்த்தா தீய விளைவு வருதுன்னு தெரியுது, இனிமேல் இதை பார்க்கறது இல்லை. இதை கேட்டா தீய விளைவு வருதுன்னா இது மேல நீ கேட்கறது இல்லை. இப்ப எண்ணங்களை பற்றி பேசுறப்ப கூட நம்ம வாழ்க்கையில எல்லாமே நாம கவர்ந்தெழுக்கிறோம் அப்படிங்கிறது தான் நியதின்னு தெரியுது. நாம ஒரு காந்த ஆற்றலா இருக்கிறோம்னு புரியுது. அப்ப எதிர்மறையா நெகட்டிவா நினைச்சு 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 நமக்கு நிறைய எதிர்மறையான விஷயங்களை நம்ம கவர்ந்து இழுத்துருக்கிறோம் இல்லையா? அதை தான் இப்ப நம்ம வாழ்க்கையில அனுபவிக்கிறோம் பொதுவா. இல்ல நல்லதை நம்ம சிந்திக்க சிந்திக்க நல்லதை நம்ம நோக்கி கவர்ந்து இழுக்கிறோம். அப்ப நமக்கு நல்லது வேணும் அப்படின்னா அதைய உணர்ந்து அறிவை வளப்படுத்தக்கூடிய அந்த பழக்கங்களை வழக்கங்களை நாம ஏற்படுத்தி கொண்டா இந்த நிலை மாறிடும். இப்படி மாறினவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. பட் இதைய நினைச்சு என்ன விளைவு வரும் அப்படிங்கிறத சிந்திச்சு அதற்கு தகுந்தபடி நம்முடைய அறிவை நம்ம வளப்படுத்தும். காலையில லேட்டா எந்திரிக்கிறோம், லேட்டா தூங்குறோம், அப்போ உடம்பு கெடுது, உடம்பு கெட்டா எல்லாமே கெடுது, விளைவு தெரியுது. இப்ப என்ன பண்ணணும்? அந்த அறிவை இரவு நேரத்துல தூங்குறதுக்கு, காலையில நேரத்துல எந்திரிக்கிறதுக்கு அந்த அறிவை பயன்படுத்தி அதையே பழக்க வழக்கங்களாக நம்ம மாற்றும் போது நமக்குள்ள நிச்சயமா மாற்றம் வந்தே தீரும் இல்லையா? வேற ஒண்ணு செயலுக்கு விளைவு அப்படின்னு இருக்கிறப்ப இயற்கை நியதி, நீங்க செயலை செஞ்சுட்டு விளைவு வராம போறதுக்கு வாய்ப்பு இல்லை இல்லையா? அப்ப அதை மகரிஷி தெளிவா சொல்றாங்க. கடைசியா சொல்றாங்க பாருங்க, பெரு வளமும் நலமும் சாதனையால் மட்டும். எக்ஸலண்டான வார்த்தை. மிகப்பெரிய வளம், அது உடல் நலமா இருந்தாலும் சரி, மன வளமா இருந்தாலும் சரி, பொருளாதார வளமா இருந்தாலும் சரி, உறவுகள்ல இணக்கம் ஆன்மீக வளம் உயர்வா இருந்தாலும் சரி, பெரு வளமும் நலமும் சாதனையால் மட்டும். வேலை செய்யணும், சரிங்களா? சும்மா வர்றதில்லை. பெற காக்க முடியும். மிகப்பெரிய வளத்தையும் நலத்தையும் நாம் செய்யக்கூடிய சாதனைகளால் மட்டும்தான் பெறவும் காக்கவும் முடியும். பிறர் அளிக்க நில்லா. நம்ம நிறைய பேர் என்ன நினைக்கிறோம், மற்றவங்க கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், நம்ம வாழ்க்கை மாறிடும் அப்படின்னு நினைக்கிறோம். அதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. சரிங்களா? பிறர் அளிக்கும் போது அது நமக்கு என்ன ஆகாது, நிரந்தரமாக நிற்காது என்று மகரிஷி தெளிவா நமக்கு சொல்றாங்க. பிறர் அளிக்க அது நில்லா. அப்ப நாம என்ன பண்ணணும்னு சொல்றாங்கன்னா, சாதனை புரிய வேண்டும் இல்லையா? என்ன சாதனை அப்படின்னா, இந்த பயிற்சிகளை நாம் சரியாக முறையாக செய்வதுதான் நாம் செய்ய வேண்டிய மிகப்பெரிய ஒரு சாதனை. அப்ப நல்லதை பார்க்கிறோம், நல்லதை கேட்கிறோம், நல்லதை நினைக்கிறோம், நல்லதை சொல்றோம், நல்லதை செய்யறோம் இல்லையா? நல்லதை உணர்றோம். அப்ப நமக்கு என்ன விளைவு வரும்? நிச்சயமா ஒரு நல்ல விளைவு தான் வரும். அப்ப நல்ல பழக்க வழக்கங்களை நம்முடைய வாழ்க்கையாக மாற்றுவதுன்னா மிகப்பெரிய சாதனை. அந்த சாதனையை செய்யும் போது நிச்சயமா நமக்கு மிகப்பெரிய ஆரோக்கியம், வளம், அமைதி, அன்பு, ஆனந்தம், பொருளாதாரம், ஆத்ம ஞானம் எல்லாமே நமக்கு நிச்சயமா கிடைக்கும். பட் இது சும்மா பேசிட்டு சும்மா கேட்டுட்டு போறதால நமக்கு கிடைக்காதுன்னு மகரிஷி சொல்றாங்க. இப்ப மேலிருந்து இது ஒரு மிக ஆழமான ஒரு தெளிவான கவி. நம்முடைய உள்ளம் போல் வாழ்க்கை அப்படின்னா, அப்ப உள்ளத்தை மாற்றுவது எப்படி, அது எப்படி வச்சுக்கணுங்கிறத மகரிஷி தெளிவுபடுத்துறாங்க. ஒரு மனிதன் அறிவு எவ்வவிதத்து உருவாகி வலுப்பெற்று உள்ளதோ அந்தந்த திருநிலைக்கு அந்த திருநிலைக்கு ஏற்றபடி சிந்தை செல்லும்.
செயல்களும் விளைவுகளும் பயனாய் காணும். இதான் நடந்துட்டு இருக்குது. வருபயனை உணர்ந்து அறிவை வளப்படுத்தும் வழக்க பழக்கங்களால் மட்டும் மாறும். என்ன விளைவு வரப்போகுது அப்படின்னு யார் ஒருவர் சிந்தித்து அந்த அறிவை சரியாக பயன்படுத்தி அதை பழக்க வழக்கமாகவும் மாற்றிக்கொள்கிறாரோ அவங்களுக்கு மாற்றம் நிச்சயமா நிகழும். இப்ப பெரும் பலம் பெறுவது எல்லாருக்கும் ஒரு பெரிய விஷயம் அல்ல, சரிங்களா? உலகத்துல இருக்கிற மொத்த பணமும் 1% அன்பர்களிடம் 96% பணம் இருக்குது அப்படின்னா இது எப்படி? உலகத்தில் இருக்கிற மொத்த பணத்தையும் உலகத்தில் இருக்கிற 1% பேர் 96% வச்சிருக்கிறாங்க அப்படின்னா அது எப்படின்னா சும்மா கிடையாது, புரியுதுங்களா? அதற்கான பிராக்டிஸ், அதற்கான என்ன சொல்றது சிந்தனை. அப்போ அந்த வருகின்ற பயனை உணர்ந்து அறிவை வளப்படுத்தும் வழக்க பழக்கங்களால் மாறும். பெருவளமும் நலமும் சாதனையால் மட்டும் பெற காக்க முடியும். இதை நம்ம ஸ்ட்ராங்கா மனசுல பதிய வச்சுக்கணும், சரிங்களா? பெரு வளத்தையும் நலத்தையும் நம்ம பெற முடியும். அது சாதனையால் மட்டும்தான் பெற காக்க முடியும். பிறர் அழிப்பதால அதை உங்களுக்கு நீங்க தக்க வச்சுக்க முடியாது, சரிங்களா? இதுதான் மகரிஷி அவங்க இந்த கவியில மிக தெளிவா நமக்கு சொல்றாங்க. ரொம்ப ஒரு அற்புதமான கவி, நம்ம சிந்தித்து செயல்படுத்தும், சரிங்களா? ஓகே, மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி. தொடர்ந்து இன்னும் சிறப்பாக நம்ம செயல்படுவோம். இப்ப நம்ம அந்த நாளான்னைக்கு மீட்டிங்ல அதை பத்தி பேசுறேன். இப்ப மார்ச் 8ஆம் தேதி நிகழ்ச்சி, அதுல நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. நான் அன்னைக்கே சொன்னேன், இனிமேல் ஒவ்வொரு மாதமும் 8ஆம் தேதி நம்ம மகளிர் இறை சாதனை மார்க்கத்தினுடைய மகளிர் அணி அப்படின்னு ஒண்ண நம்ம வந்து உருவாக்கிடலாம், சரிங்களா? அந்த அணி ஒவ்வொரு மாதமும் 8ஆம் தேதி சிறப்பு நிகழ்ச்சி நடத்தி, இப்போ சீஃப் கெஸ்ட் ஒருத்தவங்க வந்தாங்க இல்லையா, அந்த மாதிரி நிறைய பேர் இன்னும் புதிய புதிய சீஃப் கெஸ்ட் இருக்காங்க. அவங்கள கூப்பிட்டு சிறப்பு செய்து ஒரு சொற்பொழிவு மகளிருக்கான ஒரு நிகழ்வாக அந்த நிகழ்வை சிறப்பா நம்ம நடத்தணும். அதுல நிறைய மகளிரை வந்து அங்கீகாரப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறோம். அதுல கூட நீங்க மாதம் மாதம் கூட வந்து சான்றிதழ் கொடுக்கலாம். ஒரு அதுல வந்து ஒரு ரொம்ப சக்சஸிவ் அப்படிங்கிற மாதிரி எடுத்து கூட நீங்க இந்த மாத சாதனையாளர்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு 10 10 பேரை நீங்க செலக்ட் பண்ணி அந்த இடத்துல வந்து நீங்க சொல்லும்போது இன்னும் அது ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். இதெல்லாம் நீங்க முயற்சி பண்ணுங்க, என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத முயற்சி பண்ணுங்க. அந்த நிகழ்ச்சிக்கு ஒரு வரவேற்புரை, ஒரு தலைமை உரை, ஒரு இந்த சாதனை பெண்கள்லயே வந்து பேசுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ நிறைய பேர் டாக்டர்ஸு, நிறைய பேர் டீச்சர்ஸு, இது எல்லாமே நமக்கு அந்த லிஸ்ட்ல கிடைச்சிருக்காங்க. மாலதி அம்மா அந்த லிஸ்ட்டு கூகுள் ஃபார்ம்ல இருக்குது இல்லையா? அதை நான் டோட்டல் லிஸ்ட்டாகவும் வச்சிருக்கேன். அது நம்ம பொறுமையாக இருக்கிறப்போ அவங்களோட இந்த குவாலிஃபிகேஷன் டேலண்ட் என்னங்கிறத நாம எல்லாத்தையுமே ஆங்கிலத்தில் மாற்றிட்டோம்னா கொஞ்சம் கலெக்ட் பண்ணுறது ஈஸியாக இருக்காது. கொஞ்சம் தமிழ் ஆங்கிலம் கலந்துருக்குது. டாக்டர்னா டாக்டர்ஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரே இதாக ஃபார்ம் பண்ணலாம் நம்ம. சரிங்களா? அது கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுங்க. அதே போல் இந்த சாதனை பெண்களுக்குன்னு ஒரு வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிடுங்க. சரிங்களா? இதுல இந்த சாதனை பெண்கள் சான்றிதழ் கொடுத்த 2000 பேரையும் 2 குரூப்பாக கிரியேட் பண்ணிடுங்க. அதுல மற்ற எந்த மெசேஜுமே போட வேண்டாம். ஒன்லி அந்த சாதனை பெண்களுக்கான விஷயங்களை மட்டும் நீங்க வந்து ஷேர் பண்ணிட்டே வாங்க. அதுல புதுசா யாராவது ஒரு சாதனை பண்றாங்கன்னா அதையும் அது கூட ஷேர் பண்ணலாம் நம்ம. சரிங்களா? அதனால இன்னைக்கு நான் சொல்றதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. சாதனை பெண்களுக்குன்னு 2 வாட்ஸ்அப் குரூப், 2ஓ 3ஓ கிரியேட் பண்ணிக்கோங்க. அதில் நம்மளோட ரெகுலர் மெசேஜ் கூட அதிகமாக அனுப்ப வேண்டாம். ஏன்னா அது போரிங் ஆயிரும். என்ன தேவையோ அதை மட்டும் ஒரு பெண்களை ஊக்குவிக்கிற மாதிரி செய்திகள், இன்னும் அதுல வேற ஏதாவது நல்ல விஷயங்கள் இருந்தால் நம்ம வந்து பகிர்ந்துக்கலாம். சரிங்களா? பெண்கள் உயர்வுக்கான ஒரு வாட்ஸ்அப் குரூப்பை அதை வந்து நம்ம கிரியேட் பண்ணிடலாம். சரிங்களா? அது ஒன்று ட்ரை பண்ணுங்க. அதே மாதிரி அடுத்த மாதம் யாரை வச்சு பிளான் பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் திட்டமிட்டுக்கலாம். 12 மாதங்களுக்கு கூட இந்த 8ஆம் தேதி வச்சு நம்ம வந்து திட்டமிடலாம். சரிங்களா? ஓகே. இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக பண்ணுங்க. இந்த சான்றிதழ் கொடுக்கறதுல இப்போ எல்லாருக்கும் அந்த PDF copy அனுப்பிச்சி விட்டு நிறைய பேர் டவுன்லோட் பண்ணிட்டாங்க. மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரியுது. அதில் அந்த அன்னைக்கு 5 மணி வரைக்கும் போட்டவங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். முந்தின நாள் போட்டவங்க எல்லாருக்கும் மேக்ஸிமம் கொடுத்துட்டோம், நைட் போட்டவங்க வரைக்கும். அடுத்த நாள் போட்டவங்களுக்கு மட்டும் இன்னும் கொஞ்சம் அனுப்ப வேண்டியது இருக்கும். அது இன்னைக்கு ஈவினிங் வந்து அதை ரெடி பண்ணி உங்களுக்கு அனுப்ப சொல்கிறோம். நாளைக்கு எல்லாருக்குமே அந்த டவுன்லோட் பண்ணுற ஆப்ஷன் கிடைக்கும். பட் வாட்ஸ்அப்பில் அனுப்புறது கொஞ்சம் ரிஸ்காக இருக்குது. ஒவ்வொருத்தங்களா செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி அனுப்புறது அது கொஞ்சம் ஒரு பெரும் வேலையாக இருக்குது. அது ரொம்ப தெரியாதவங்க யாராவது டவுன்லோட் பண்ண தெரியல அப்படின்னா அவங்கள கேட்க சொல்லி வேணா ஒரு மெசேஜ் போட்டுருவோம். அவங்களுக்கு மட்டும் வேணா வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிடலாம். ஏன்னா மேக்சிமம் எல்லாருக்குமே தெரியுது. போய் அவங்க டக்கு டக்குன்னு டவுன்லோட் பண்ணிக்கிறாங்க. நிறைய பேர் ஸ்டேட்டஸே வச்சுட்டாங்க இல்லையா? சரிங்களா? அதனால அந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கோங்க. அம்மா ஜிபிஐ மட்டும் பேசி அந்த சர்டிஃபிகேட்டை ஜேபெக் ஃபைல், அதாவது ஃபோட்டோ ஃபைலாக கன்வெர்ட் பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னார். இப்போ எல்லாமே இந்த பிடிஎஃப் ஃபைலாக இருக்குல்ல, அதுக்கு பதிலாக ஃபோட்டோ ஃபைலாக கன்வெர்ட் பண்ணால் அந்த வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைக்கிறதெல்லாம் ஈஸி. பிடிஎஃப் ஃபைல்னா அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அப்புறம் தான் ஸ்டேட்டஸ் வைக்கணும் கட் பண்ணி. பட்டு இமேஜ் ஃபைல்னா அப்படியே நமக்கு ஃபோட்டோவாக அது வந்துடும். அது அவங்க மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், ஸ்டேட்டஸ் டிபி வைக்கிறதுக்கும் நல்லா இருக்கும். சரிங்களா? அதனால் அது வாய்ப்பு இருந்தால் நீங்கள் அப்படி ஜிபிஆர் சொன்னால் இன்னைக்கு அது பண்ணி தரனாரு, அது மட்டும் எனக்கு பேசிட்டு என்னன்னு மட்டும் சொல்லுங்கள். ஓகே, மற்றபடி.